ஓம் குமரகுருதாச குருபியோ நம. பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் என்ற ஊரில் திரு சாத்தப்ப பிள்ளை செங்கமல அம்மாளுக்கு மூத்த மகனாக பிறந்தார். சுவாமிகளின் இயற்பெயர் அப்பாவு ஆகும். சிறு வயதிலேயே பதினாலு வயதுள்ள போதே முருகன் அருளால் கவி பாடும் புலமையை பெற்றார். தினமும் உணவு உண்பதற்கு முன் முருகப்பெருமான் மீது ஒரு பாடல் என நூறு பாடல்களை பாடி முடித்திருந்தார். இவர் எழுதிய நூறு பாடல்களின் சிறப்பையும் பெருமையும் உணர்ந்த சேது மாதவ ஐயர் என்பவர் சடஸ்கர சரவண பவ என்னும் உபதேசம் செய்தார். சேது மாதவ ஐயர் அவர்களின் ஆணைக்கிணங்க வடமொழி பயின்றார். அவர் வலியுறுத்தலின்படி காளி முத்தம்மாள் என்பவரை திருமணம் செய்து இல்லற வாழ்வை மேற்கொண்டார். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. ஒரு நாள் சுவாமிகளின் கனவில் சைவ பெரியவர் ஒருவர் தோன்றி ஒரு வீட்டுக்கு அழைத்து சென்று வாழை இலையில் அன்னமும் பாலும் பிசைந்து சுவாமிகளுக்கு அளித்தார்கள். அந்த கனவிற்கு பிறகு கவிப்பாடும் ஆற்றலும் நூல் ஆராய்ச்சியும் மேன்மேலும் வளர்ந்தது. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி மகா மந்திரமான சண்முக கவசம் நூலை அருளி செய்தார். அதே ஆண்டு இருபத்தி நான்காம் தேதி பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் எனும் அற்புத பாடலை அருளி செய்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சுவாமிகள் முருகப்பெருமானை நேரடியாக தரிசித்து உபதேசம் பெற வேண்டி கடும் தவம் செய்தார். முருகப்பெருமான் பழனி தண்டாயுதபாணி கோலத்தில் காட்சி அளித்து ஓம் எனும் பிரணவ உபதேசத்தினை அருளினார். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மீது ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் பாடியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சுவாமிகள் சென்னையில் இருந்தபோது குதிரை வண்டியின் சக்கரம் ஒன்று சுவாமிகளின் இடது கரைக்காலில் ஏறி காலை முறித்தது. சிகிச்சைக்காக சுவாமிகள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பிரதான சீடர் ஸ்ரீ சுப்பிரமணிதாசர் சண்முக கவசத்தை இடைவிடாது ஓதி வந்தார். சுவாமிகளின் முறிந்த கால் எலும்பை இரு வேல்கள் இணைக்க ஒரு வேல் தாங்கி குணமாக்கும் காட்சியை கண்டார். சுவாமிகள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பதினோராவது நாள் இரண்டு மைல்கள் நடனமாடும் அற்புத காட்சியை கண்டார். மற்றொரு நாள் இரவு முருகப்பெருமான் குழந்தை வடிவில் சுவாமிக்கு அருகில் படுத்திருந்து திருக்காட்சி கொடுத்து பிறகு மறைந்து அருளினார். மயூர வாகன சேவன விழாவாக சுவாமிகள் ஆண்டுதோறும் கொண்டாடினார்கள். பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று தமது பரிபூர்ண நிலை நெருங்கியதை உணர்ந்த சுவாமிகள் பிரதான சீடர் ஸ்ரீ சுப்பிரமணிய தாசரிடம் திருவான்மியூரில் நிலம் பார், அது விரைவில் ஆக வேண்டும் என்றார்கள். முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை அன்று காலை ஏழே கால் மணி அளவில் சுவாமிகள் ஜீவ சமாதி நிலையினை அடைந்தார். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை எட்டே கால் மணிக்கு திருவான்மியூரில் சீடர்களால் சமாதி கிரியைகள் செய்யப்பட்டது.
திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதி ஆலயத்தில் மயூர வாகன சேவன விழா மிக சிறப்பாக ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு செல்லும் பொழுது நுழைவு வாயிலை கடந்ததன் முதல் முதலில் வருவது சுப்பிரமணிதாசரின் ஜீவ சமாதி. திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதியும் சீடர் ஸ்ரீ சுப்பிரமணிய தாசரின் சமாதியும் உள்ளது. தம்முடைய குருநாதரின் சமாதியின் அருகிலேயே அவருடைய பிரதான சீடர் ஸ்ரீ சுப்பிரமணிய தாசரும் சமாதி கொண்டு அன்பர்களுக்கு பெரும் கருணையுடன் அருள் பாலித்து வருகிறார். இரு சித்த புருஷர்கள் குருவும் சீடரும் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். இதனால் அதிக அளவில் அதிர்வு அலைகளை உணர முடியும். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சண்முக கவசம், பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம், குமாரஸ்தவம் பாடல்கள் மிகவும் புகழ் பெற்றவை. சுவாமிகள் தாம் வேறு முருகப்பெருமான் வேறு என்று கூற இயலாத வகையில் எண்ணற்ற அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அருள் பாலித்து வருகிறார்கள். ஓம் குமரகுருதாச குருபியோ நமக.